உலக தமிழர்களுக்கு வணக்கம். சிபிஐ தேடும் ராம்குமார் யார் அப்படிங்கிறத நேத்து நான் சொல்லியிருந்தேன். ராம்குமாரோட புகைப்படத்தோட அதை டீட்டெயில்டா நாம சீக்கிரமே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுல என்ன நடந்துச்சு, எதனால ராம்குமாரை தேடுறாங்க, இந்த ராம்குமார் யார், இதையெல்லாம் இன்னைக்கு நாம டீட்டெயில்டா பேச போறோம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நாம பேசிதான் ஆகணும். நீங்க பெண் பிள்ளைகளை பெற்றவர்களா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்க இளம் பெண்களா இருந்தா, இல்ல உங்களுக்கு சகோதரரோ சகோதரியோ இருந்தால் உங்களுக்கும் இந்த வீடியோ. இதையும் நாம முன்னாடியே சொல்லிடணும், இந்த பெண்கள் சார்ந்த விவரங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா இப்ப கோவையில ஒரு மாணவி கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி மீரா ஜாஸ்மின் அப்படிங்கிற ஒரு கல்லூரி மாணவி ரெண்டு நபர்களால கடத்தி சீரழிக்கப்பட்டு கொலை செஞ்சு எரிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் பெருசா மீடியாவோட கண்களுக்கே தெரியல. இன்னைக்கு கோவை மாணவி பாலியல் விவகாரம் அப்படிங்கிறது பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கு இல்லையா? அதே கோயம்புத்தூர்ல நகைக்காக ரெண்டு மூதாட்டிகள் கொல்லப்பட்டு சடலத்தை கண்மாயில தூக்கி வீசிட்டு போயிருக்காங்க. சரி, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்திருக்க, இதுதான் இன்னைக்கு ஊடகத்துல விவாத பொருளாகணுமாச்சே. இன்னைக்கு நம்ம ஆர் எஸ் பாரதி ஊடகங்கள் இதுதான் விவாதிப்பாங்களா அப்படின்னா பண்ண மாட்டானுங்க. நான் சொல்றேன், நீங்க இன்னைக்கு மாலை எல்லா மீடியாக்களையும் தொடர்ந்து பாத்துக்கலாம். நீங்க எல்லா டிவி சேனலையும் பாருங்க. இன்னைக்கு டிபேட் ஆவணுங்களுக்கு என்ன தெரியுங்களா தலைப்பு? இன்னைக்கு காலையில மனோஜ் பாண்டியன் போய் திமுகவுல சேர்ந்திருக்கார். மனோஜ் பாண்டியன் அதிமுகவிலிருந்து விலகல், அடுத்தது யார்? ஓபிஎஸ் இடம் இருந்த மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைகிறார், இது ஓபிஎஸ்க்கு பின்னடைவா? அதிமுக தலைகளில் அடுத்து திமுகவில் இணைய போவது யார்? இதுதான் இவங்க எல்லாமே இன்னைக்கு வைக்கக்கூடிய தலைப்பா இருக்கும். இதை தாண்டி இவர்களுக்கு விவாதம் பண்ண துப்பு இல்ல. என்ன எச்சி எலும்பு இருக்குல்ல, அது தூக்கி போடுறாங்க இல்ல, டாமி, ஜிம்மி, ராமு, சோமு, மணி அப்படின்னு, அதெல்லாம் கிடைக்காது. அதனாலதான் இந்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதுதான் தலைப்பா இருக்கணும். ஆனா பேசப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படிங்கிறதா தான் இருக்கணும். இந்த கோவை மாணவி விவகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, சம்பந்தப்பட்ட மூன்று குற்றவாளிகளுமே ஏற்கனவே குற்ற பின்னணி உள்ளவர்கள். சிவகங்கை மாவட்டத்துல கொலை கேஸ் எல்லாம் இவன் மேல இருக்கு. இந்த உளவுத்துறை அப்படின்னு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா? சிஐடி எல்லாம் வராங்க பாருங்க அப்படிமா, எனக்கு அது ஒரு சிஐடியா அப்படிமா இல்ல. இது ரொம்பவே செயல் இழந்து போச்சு அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியுது. ஒரு குற்ற பின்னணி உள்ளவன் ஜாமீன்ல வந்திருக்கான் அப்படிங்கிறப்ப இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கவங்க எல்லாம் உளவுத்துறை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும், என்ன பண்றான், எங்க போறான், ஏது செய்யறான் அப்படிங்கறதெல்லாம். அப்படியெல்லாம் இவன் மானிட்டர் செய்யப்பட்டிருந்தான்னா ஈஸியா இவனுங்களை புடிச்சிருக்கலாம், இவனுங்க இந்த இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்டு. இதை செய்யாம விட்டதோட விளைபாடுதான் சட்டம் ஒழுங்கு அங்கங்க சந்தி சிரிக்குது அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டாவது, இவனுங்களுக்கு கொலை இவ்வளவு குற்ற பின்னணி இருக்கு, இந்த மாதிரி நாய்கள் எல்லாம் பிடிச்சி குண்டாசுல போட்டு இவங்கெல்லாம் சார்ஜ் ஷீட் போற வரைக்கும் வெளியிலேயே வராம வச்சிருந்தாலே இவனுங்களுக்கான அந்த கன்விக்ஷனை வாங்கி கொடுத்திருந்தாலே இந்த மாதிரியான கொலை பாதகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது. அதை செய்யாம விட்டதோட விளைபாடு உளவுத்துறையோட தோல்விதான் இதெல்லாம் பார்க்க முடியுது. நீங்க இந்த மீடியாக்காரர்கள் மேல, திமுகவுக்கு எதிராக பேசுறவர்கள் மேல இங்க காட்டக்கூடிய அக்கறை அப்படிங்கிறத இந்த மாதிரி பொறுக்கி பசங்க மேல காட்டியிருந்தீங்க அப்படின்னாலே சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. எதற்காக இதை பெண் பிள்ளைகளை பெற்றவர்களும் பெண் பிள்ளைகளும் பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, இந்த திருச்சி மாணவி மீரா ஜாஸ்மினோட அந்த பச்சை படுகொலை, இதை நான் சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல முடிச்சிடுறேன், ஏன்னா இது அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாணவி மீரா ஜாஸ்மின் பெரம்பலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய பேரளி கிராமத்தை சேர்ந்தவர். இங்கதான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, பள்ளி கல்லூரி எல்லாமே. உயர்கல்வி இவங்க படிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவங்க குடும்பம் வந்து திருச்சிக்கு மாறி போயிருக்காங்க. திருச்சி பிஷப் காலேஜில் தான் இவங்க முதுகலை அப்படிங்கிறதையும் படிச்சு முடிச்சிருக்காங்க. இவங்க பள்ளிக்கூடம் படிக்கும் போது இவரோட சக தோழி ஒருவரோட சகோதரரோட இவருக்கு காதல் உருவாயிருக்கு. இவரோட ஃப்ரெண்டோட அண்ணன் கூட காதல் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காதல் ரெண்டு தரப்புலையுமே சம்மதப்பட்டு தான் காதல் அப்படிங்கிறது இருந்திருக்கு. பெண் வீட்டாருக்கு இதை தெரிஞ்சதால பிடிச்சி அந்த பையனை கடுமையா திட்டிருக்காங்க. எங்க இதெல்லாம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அந்த பையனை பிடிச்சி கடுமையா திட்டி வையவும் அவன் வந்து மன உளைச்சல்ல சூசைட் பண்ணிக்கிட்டான் அந்த பையன். அது முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு இந்த பொண்ணு திரும்ப திருச்சிக்கு போய் படிக்க போயிருக்கு. இவ இந்த பெண்ணோட மீரா ஜாஸ்மினோட தோழியும் இறந்து போன அந்த பையனோட தங்கையும் நானும் உன் கூடயே வந்து படிக்கிறேன்னு ஒரே காலேஜ்ல சேர்ந்து ஜாலியா எல்லாம் ஒன்னா படிச்சிருக்காங்க. படிப்பையும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த சகோதரி, அந்த இறந்து போன பையனோட சகோதரிக்கு கல்யாணமும் ஆகி எல்லாம் முடிஞ்சிருச்சு வேலை. இப்ப என்னன்னா கல்லூரி படிப்பு முடிஞ்சு வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க இந்த மீரா ஜாஸ்மின். அங்கங்க ரெசியூம் கொடுக்குறேன், போறேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சூழல்ல இவரோட தோழி அந்த இறந்து போன காதலனோட தங்கைக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருக்கு. இப்ப அந்த குழந்தைய பார்க்க போகணும். அந்த பெண் கூட நீ சேர்ற அப்படின்னாலே உங்க வீட்டுல விட மாட்டாங்க. அதனால குழந்தைய பார்க்க போறேன்னு சொல்லாம வேலை தேட போறேன்னு சொல்லிட்டு பிஷப் காலேஜில படிக்கிற படிச்சு முடிச்ச இந்த பெண்ணு வேலை தேடி போறேன்னு வீட்டுல பொய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனா பெண்ணு சாயங்காலம் வரைக்கும் வீட்டுக்கே வரல. என்னன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தா டவர் லொகேஷனை ட்ரேஸ் பண்ணா இந்த காப்பு காடு இருக்கு சனமங்கலம்னு சொல்லிட்டு திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில நீங்க போனீங்கன்னாலே தெரியும். திருச்சியில இருந்து போகும்போது இடதுபுறம் பெரிய காப்பு காடு அப்படிங்கிறது இருக்கும். இங்கதான் இந்த ரவுடி கொம்பன் ஜெகனோட என்கவுண்டர் கூட நடந்துச்சு. பெரிய காடு இது. இந்த பெண்ணோட டவர் லொகேஷன் அங்க காமிச்சோடனே போலீஸ்காரங்களுக்கு பயம் வந்துருச்சு. என்னன்னா இரவு நேரத்துல அந்த காப்பு காடு கும்மிருட்டு, அங்க வந்து பெருசா மனித நடமாட்டமே இல்லை. இங்க என்ன காட்டுது என்ன தெரியல. சரி பாப்போன்ட்டு அடுத்த நாள் போய் பார்த்தா எரிக்கப்பட்ட நிலையில இந்த மாணவியோட சடலம் அப்படிங்கறதான் கடந்திருக்கு. என்னன்னா அந்த பிரசவமான பெண்ணை பார்க்க போனப்ப ஏற்கனவே இறந்து போனான் இல்லையா, அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அங்க இருந்திருக்காங்க. நான் கூட்டு போய் விடுறேன் அப்படின்னு இந்த பொண்ணை கூட்டு வந்து ரேப் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்ப சொல்லப்படுது. ஆனா இதுல நமக்கு நிறைய கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த பெண்ணோட வீடு திருச்சியிலே இருக்கு. ஏன் அவன் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில போற வரைக்கும் இந்த பெண் அவங்களை அனுமதிச்சது? எங்கடா இங்க போறீங்க, என் வீடு இங்கடா இருக்கு, எதுக்குடா என்ன இங்க கூட்டு போறீங்கன்னு சத்தி கத்தி கூப்பாடு போட்டிருக்கணும், ஊரை கூட்டி இருக்கணும். ரெண்டு பேரும் பைக்ல தான் கூட்டு போயிருக்காங்க. வாயை பொத்தி எல்லாம் கடத்திக்கிட்டு அப்படியெல்லாம் போயிட முடியாது தேசிய நெடுஞ்சாலையில. அப்ப சம்பந்தம் இல்லாத நபர்களோட இந்த பெண்கள் வந்து ஒரு அதீத உரிமையோட பழகுறாங்களா என்ன அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். இறந்து போன ஒரு பெண்ணை குறை சொல்லவும் நாம விரும்பல. இருந்தாலும் சனமங்கலம் காட்டுப்பகுதி வரைக்கும் அந்த பெண்ணை டூ வீலர்லயே எடுத்துட்டு போயிருக்கானுங்கிறது ஏத்துக்க முடியல. ஒருவேளை கார்ல கடத்தப்பட்டிருக்கலாம், கார்ல கடத்தி அங்கேருந்து வேணா பைக்ல எடுத்துட்டு வரப்பட்டிருக்கலாம். அது விசாரணை அப்படிங்கிறதுல அடுத்தடுத்து நமக்கு தெரிய வரும். இல்லைன்னா இந்த பெண்ணு வந்து பிரசவமானாங்கல்ல, அவங்களே தன்னோட அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிருக்கலாம், இவ வரா, இதுதான் கடைசி சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். அந்த பெண்ணும் விசாரிக்கப்படணும். எது எப்படியோ ஒரு உயிர் போயிடுச்சு. பெண்கள், தோழிகள், தோழியோட நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரரோட நண்பர்கள் அப்படின்னு எல்லார்கிட்டயுமே உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பெண் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கணும். இதுக்கு மேல இதை டீசெண்டா இப்படியே முடிச்சுக்கணும். ஏன்னா நம்ம இதை தீர ஆராய்ஞ்சோம்னா சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட இறந்த அந்த பொன் மேலையும் தவறு அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால பார்க்கவும் முடியும், பேசவும் முடியும். அதனால இந்த விவரத்தை இறந்து போன பெண்ணை கலங்கப்படுத்தாம இதோட விட்டுட்டு நம்ம விஜய் விவகாரத்துக்கு வருவோம். ராம்குமார் அப்படிங்கிற ஒரு நபரை சிபிஐ வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல எல்லாம் போய் பார்த்தாங்க, வீடு பூட்டி இருக்கு, அவர் வாய்ஸ் ஆஃப் காமன்ல வேலை செய்யறாரு, ஓடி போயிட்டாரு, கரூர் சம்பவத்துக்கே ராம்குமார் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் நக்கரம் பத்திரிகையில உருட்டிக்கிட்டு கிடக்குறாங்க பாத்தீங்களா. இதை வந்து திமுக சமூக வலைதளம், ஐடி விங்க, இந்த குரூப் எல்லாத்தையுமே இதுதான். அதாவது விஜய் மேல இந்த தப்பை ட்விஸ்ட் பண்ணி விடுறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. படத்துல இருக்கிற இந்த பையன் தான் ராம்குமார். நல்லா பாத்துங்க. இந்த பையன் வந்து எதனால சிபிஐயால தேடப்படுறார், பிடிக்கப்படுறார், இதெல்லாம் வந்து நீங்க சாதாரணமா பார்த்தா தெரியும். சிபிஐ வந்து முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சம்மன் கொடுத்திருக்கு. பூக்கடை வச்சிருக்கவங்க, டீ கடை, பேக்கரி கடை வச்சிருக்கவங்க, அந்த ஏரியாவில தள்ளு வண்டியில கடை வச்சிருக்கிறவங்க, பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யறவங்க, எத்தனை பேர் எல்லாத்துக்கும் சகிட்டு மணிக்கு யார் யாருக்கிட்ட எல்லாம் ஆதாரம் கிடைக்குமோ, யார் யாரெல்லாம் அந்த கூட்டத்துக்கு முன்னாடி நின்றுகிட்டு இருந்தாங்களோ அத்தனை பேருக்கும் சம்மன் பண்ணிருக்கு. டிவி கே சேர்ந்தவர்களுக்கும் சம்மன் பண்ணிருக்கு, டிவி கே தலைமைக்கும் சம்மன் பண்ணிருக்கு. அந்த அடிப்படையில இந்த பையன் வந்து டிவி கேவுல நிர்வாகிங்கிறாங்க. இப்பவும் சொல்றேன், அந்த பையன் டிவி கே நிர்வாகி அல்ல, வாய்ஸ் ஆஃப் காமன்ல வேலை செய்யறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. ஏன்னா நானும் வேணாலும் சொல்லிக்கலாம் அந்த பையன் வாய்ஸ் ஆஃப் காமன்ல தான் வேலை செய்யறான் அப்படின்னு. வாய்ஸ் ஆஃப் காமன்ல வேலை செய்யல, வாய்ஸ் ஆஃப் காமன் சம்பந்த, அதாவது ஆதவர்ஜுனா சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நிறுவனத்துல அந்த பையன் வேலை செய்யறான், அது உறுதி. இந்த பையனுக்கும் சம்மன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சில வேலைகள் அப்படிங்கிறத கட்சிக்காரர்களை இல்லாம அபிஷியலாவே செய்வாங்க. இப்ப நீங்க திமுகவிலேயே பாத்தீங்கன்னா கட்சி ஐடி விங்னு தனியா இருக்கும். அது இல்லாம பிரசாந்த் கிஷோர் டீம் போன காலகட்டத்துல இந்திக்காரனெல்லாம் வச்சு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க தெரியுங்களா? அவனுக்கு தமிழ்ல நீங்க பேஸ்புக்ல என்ன எழுதினாலும் தெரியாது, வந்து லைக்க அள்ளி தள்ளுவான். நீ ஸ்டாலின் போட்டா மட்டும் இருந்தா போதும். நீ ஸ்டாலின் போட்டா போட்டு திட்டியே தமிழ்ல போட்டிருந்தா கூட அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கூட பார்க்க மாட்டான், அப்படியே லைக் போடுவான். அந்த மாதிரியான வேலைகள் நடக்கும் பாத்தீங்களா? இவன் இது மாதிரி ஒரு பேக்கப் நிறுவனத்துல வேலை செஞ்சிருக்கான். சாதாரணமா சம்மன் அப்படிங்கிறது அவனுக்கும் பண்ணப்பட்டிருக்கு. விசாரணைக்கு அந்த பையனும் அழைக்கப்படுவான், வரதான் போறான். இது சர் ரொம்ப சாதாரண விஷயம். ஏன்னா சிபிஐ ஒருத்தனை குற்றவாளி அப்படின்னு முடிவு பண்ணிச்சுன்னா அவனெல்லாம் தேடவே தேடாது. ஏன்னா சிபிஐக்கு இப்ப அந்த பையனை ராம்குமாரை பிடிக்கிறதோ எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதோ ஒரு பத்து நிமிஷத்து வேலை, வெறும் பத்து நிமிஷத்து வேலை. நேரா போய் அங்க போய் எல்லா மீடியாவும் புகைப்படம் எடுக்கிற மாதிரி அவர் வீட்டை போய் பார்த்தாரா, அவரை தேடினாங்களா, இப்படி எல்லாம் சிபிஐயோட விசாரணை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஒருத்தனை குற்றவாளின்னு முடிவு பண்ணிட்டா அவன் வீட்டுக்கு தேடிக்கிட்டு அப்படிலாம் போகவே மாட்டாங்க. சிபிஐக்கு ஏற்கனவே தெரியும் அவன் வீட்டுல இருக்கானா, வீடு பூட்டி இருக்குதா, எத்தனை மணிக்கு வரவான், இப்ப எங்க இருக்கான், எந்த டவர் லொகேஷன்ல இருக்கான், யார் யார் கூட எல்லாம் தொடர்புல இருக்கான்னு அத்தனையுமே தெரியும். நினைச்ச நேரத்துல தூக்க முடியும். அதனால இந்த ராம்குமார குற்றவாளி அப்படிங்கிற அடிப்படையெல்லாம் சிபிஐ அணுகல, ராம்குமாரையும் மற்றவர்களை போல் விசாரணை செய்யணும் அப்படிங்கிற ரீதியில தான் அணுகி இருக்கிறதா நமக்கு தகவல்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. சம்பந்தப்பட்ட ராம்குமார் இவர் தான். இந்த பையன் மேலேயே மொத்த பழியவும் போட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு திமுக ஆதரவு ஊடகங்கள், குறிப்பா நக்கரம் மாதிரியான ஊடகங்கள் தொடர்ச்சியா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. பார்ப்போம், இதெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே அட்வான்ஸ்டா இது இப்படி அப்படிங்கிற அடிப்படைக்கு நாம வர முடியாது. முன்னூத்தி எட்டு பேருக்கும் என்னமோ சிஐ சிபிஐ வந்து சம்மன் கொடுத்திருக்கு. அந்த முன்னூத்தி எட்டு பேர்த்துல ஒருத்தர் தான் இந்த ராம்குமாரை தவிர ராம்குமாருக்கு மட்டும்தான் கொடுத்தது, ராம்குமார் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்ல. தொடர்ந்து விசாரணையின் அடிப்படையில என்னென்ன தகவல் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து பேசுவோம்.